Whistle podu lyricist Madhan Karky அவர்கள் the goat பற்றியும் whistle podu சாங் பற்றியும் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு ரீசன்ட் இன்டர்வியூவில். அதாவது நான் whistle podu சாங் எழுதுறப்போ கோட் அப்படின்ற டைட்டிலில் வைக்கவே இல்லை, இப்போதைக்கு படத்துக்கு whistle போடுன்னு டைட்டில் வைக்கலாமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் வெங்கட் பிரபு அவர்கள் சொன்னார். ஸோ அதனால தான் நான் whistle podu அப்படின்றத வச்சு பாட்டு எழுதினேன். தென் இது இல்லாமல் கோட் படத்தோட கதை பார்த்தீங்கன்னா வீடியோ கேமை மையமாக கொண்ட கதை அப்படின்ற மாதிரி முன்னாடி ஒரு நியூஸ் வந்துச்சு. ஸோ இப்போ madhan karky அவர்களும் ஒரு இன்டர்வியூல லைட்டாக வீடியோ கேம் பற்றி பேசியிருக்காரு. அதாவது whistle podu சாங் சுச்சுவேஷனை வெங்கட் பிரபு அவர்கள் சொல்லும்போது 4 பேரும் முக்கியமான ஒரு சம்பவம் பண்ணிட்டு ஜாலியா வந்து ஒரு பார்ட்டி பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னாராம். அண்ட் அது என்ன பார்ட்டி வேணா இருக்கலாம், மோஸ்ட்லி பர்த்டேக்கு பார்ட்டி பண்ணுவாங்க, தென் வீடியோ கேம் மல்டிபிளேயருக்கு கூட பார்ட்டி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டாரு. ஸோ இதை நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். ஸோ அப்போ நிஜமாவே கோட் படத்துக்கும் வீடியோ கேமுக்கும் ஏதோ கனெக்ட் இருக்கு போல. பெருசா வீடியோ கேம் ரிலேட்டடான கதைகள் தமிழ் சினிமாவில் வந்ததில்லை. அநேகன் படத்துல லைட்டா அதை மாதிரி டச் பண்ணியிருப்பாங்க. தென் சமர் படத்துலயும் கேம் கான்செப்ட் மாதிரி ஒன்று பண்ணியிருப்பாங்க. பட் சேம் டைம் ரொம்ப கேம் ரிலேட்டடா இல்லாம மங்காத்தால எப்படி ஐபிஎல் பெட்டிங்கை வச்சு கதை இருக்குமோ அந்த மாதிரி இருக்கலாம். அண்ட் கோட் படம் சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே காமனா சொல்றது படத்துல புதுசா ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அண்ட் அது கமர்ஷியலா எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி the goat பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.